அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அடுத்த 7 நாட்கள் நிச்சயம் இது கட்டாயமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானம் வெற்றிக்குரிய ஸ்தானத்தில் குருவும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சந்திரனும் சஞ்சரிப்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருக்கும்போது சுக்கிரனும் சந்திரனும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவும் மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் தனது முக்கால்வாசி தூரத்திற்கு மேல் கடந்து விட்டாருங்க. எனவே நல்ல பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே பல தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இருப்பினும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் பல கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் கும்பராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அடுத்த 7 நாட்களில் இது கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக முதன்மை சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மேசராசியில் வீற்றிருக்கிறாருங்க. மேசராசியில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிப்பதால் அதிவிரைவாக அனைத்து விதமான காரியங்களிலும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் 90% மேல் கடந்து விட்டாருங்க. இனி வரக்கூடிய தருணம் என்பது மிக மகிழ்ச்சியாக மாறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடியதாக அமைகிறது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். குருவின் சுப பார்வை மிக அதீதமாக சிம்மம், துலாம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிகளை வலுப்படுத்துகிறதுங்க. குருவின் சுப பார்வையின் காரணமாக பல தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக அடுத்த 7 நாட்களில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவராக பார்க்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. கும்பத்தில் சனி சஞ்சரிக்கும் போது குடகுடமாய் நன்மையை வாரி வழங்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு வலுவான சமயத்தில் பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல காரிய வெற்றி சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு. தொழில், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத முன்னேற்ற வாய்ப்புகள் மகிழ்ச்சிகரமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறார்.
அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகு வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சமபலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் மிக பெரிய அளவில் புதிய வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதே சமயம் மோட்சக்காரகரான கேது சமபலம் பொருந்திய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல எண்ணங்கள்ல ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை விளக்குகிறாருங்க. நேர்மறையான சிந்தனையும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்பை சமபலம் பொருந்திய கிரகத்தின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பு காரணமாக அடுத்த 7 நாட்கள்ல எதிர்மறையான சிந்தனைகள் தோற்கடிக்கப்பட்டு நேர்மறையான சிந்தனைகள் மனதில் உதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க மோட்சக்காரகரான கேது. அது மட்டுமல்லாது செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. தனது உச்ச வீடான மகர ராசியில் 4ஆம் தேதி முதல் உச்சம் பெறுகிறாருங்க. செவ்வாய் பூமிகாரகன் மங்களகாரகன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் இல்லத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனை சிரமம் ஏற்பட்டாலும் அவை அனைத்தையும் துச்சம் என நினைத்து கையாண்டு அவற்றில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாது பல மங்களகரமான சுப நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மங்களகாரகன் உச்சம் பெறுவதால் கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் உறுதிப்படுத்துகிறாருங்க உச்சம் பெறக்கூடிய செவ்வாய். இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பு திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது ஏற்கனவே உள்ள வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக மாற்றி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரியன், புதன் ஆகிய கிரக நிலைகளும் மகர ராசியில் சஞ்சரிக்கின்றன. மகர ராசியில் செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவருடன் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல அலைச்சல் சிரமம் விலக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. புதனும் இந்த கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத சிரமம் ஏற்பட்டாலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை நல்குகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரன் சுபத்துப பாதையில் சந்திக்கக்கூடிய இந்த வாரத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் மிக அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. மேலும் சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது துலாம், விருச்சகம் மற்றும் தனுசு ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை நீச்சம் பெற்று சஞ்சரிப்பார். அந்த தருணங்கள்ல தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நீங்கள் எதிர்பாராத மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மற்ற தருணங்களில் அமைதியாக இருப்பது நல்லது. ஏனென்றால் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதால் சின்ன சின்ன எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பு இருக்க கும்பராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு தனது சஞ்சார அமைப்பில் மிக விரைவில் பூர்த்தி செய்ய போகிறார். எனவே குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல வகையில மனதை பாதித்து வந்த பல விஷயங்கள் சங்கடங்கள் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்லது கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஜென்மசனியின் காரணமாக பெரிய அளவிற்கு நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் உள்ளது. அது மட்டுமல்லாது ராகு மற்றும் கேதுவின் அமைப்பும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ராகு 2ஆம் இடத்தில் இருப்பதால் எவ்வளவுதான் பணம் வந்தாலும் ஏதோ ஒரு வகையில செலவாகி கொண்டேதான் இருக்கும். மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் இருப்பதால் எதிர்பாராத எதிர்மறையான கருத்துக்களும் சிந்தனைகளும் அவ்வப்போது மனதில் ஏற்பட்டு கொண்டே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக லாபத்தில் சஞ்சரிக்கிறார். வாரத்தின் துவக்கத்தில் 4ஆம் தேதிக்கு பிறகு விரயத்திற்கு சென்று உச்சம் பெறுகிறாருங்க. அவர் உச்சம் பெறுவது எதிர்பாராத நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுப காரியங்கள்ல வெற்றி கிட்டும், சுப விரயங்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உஷ்ண கிரகமான சூரியன் புதனுடன் இணைந்து உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல சங்கடங்களை நிவர்த்தி செய்து நல்ல முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல வகையான தடைகள் தாமதங்கள் நீங்கி முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரன் 10, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். சந்திரனின் அமைப்பு இந்த வாரம் முழுவதும் தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றியை நிறைந்து கொடுக்கிறது. சுக்கிரனும் வலுவாக சஞ்சரிப்பதால் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.